பாகிஸ்தான் தீவிரவாதிகளிடம் M4 அமெரிக்க துப்பாக்கிகள் போனது எப்படி? பஹல்காம் தாக்குதல் பகீர் பின்னணி. காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் நடந்த தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். இந்த தாக்குதல் குறித்து விசாரணை நடந்து வரும் நிலையில் தீவிரவாதிகள் வசம் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன M4 துப்பாக்கிகள் இருந்தது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் துப்பாக்கிகள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வசம் சென்றது எப்படி, இதன் பின்னணி என்ன என்பது குறித்து நாம் பார்க்கலாம். பஹல்காம் தாக்குதல் ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியுள்ளது. இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் பாகிஸ்தானுக்கு பதிலடி தர வேண்டும் என்ற குரல்களும் அதிகரித்துள்ளன. இதற்கிடையே பஹல்காம் தாக்குதல் குறித்த முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ள தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக உள்ளது. அதாவது வழக்கமாக தீவிரவாதிகளிடம் AK-47 துப்பாக்கி தான் இருக்கும். அது விலை குறைவானது, மேலும் கள்ளச்சந்தையில் எளிதாக கிடைக்கும். ஆனால் இந்த முறை தீவிரவாதிகளிடம் AK-47 துப்பாக்கிகள் மட்டுமின்றி அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட M4 துப்பாக்கிகளும் இருந்துள்ளன. மேலும் உடலில் அணியும் பாடி கேமரா, வயர்லெஸ் கம்யூனிகேஷன் சாதனம் என பல அதிநவீன சாதனங்களையும் வைத்திருக்கிறார்கள். தாக்குதல் நடத்தப்பட்ட பைசரன் புல்வெளியில் பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்தினர். அதில் தீவிரவாதிகள் 50 முதல் 70 தோட்டாக்கள் பயன்படுத்தியது தெரியவந்துள்ளது. மேலும் தீவிரவாதிகள் AK-47கள் மற்றும் M4 என இரண்டு வகையான துப்பாக்கிகளையும் பயன்படுத்தியுள்ளது உறுதி செய்யப்பட்டது. இதுவே பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. M4 என்பது அமெரிக்காவில் உற்பத்தி செய்யும் துப்பாக்கி. அதை வைத்து மிக விரைவாக இலக்கை சுட்டுத் தள்ளலாம். இப்படி குறுகிய நேரத்தில் அதிக பேரை சுட முடியும் என்பதால் இது ஆபத்தான துப்பாக்கியாக கருதப்படுகிறது. அமெரிக்கா தனது இராணுவத்திற்கு இந்த வகை துப்பாக்கிகளையே பரவலாக பயன்படுத்தும். லகுரக துப்பாக்கியான இதை கொண்டு ஈஸியாக துப்பாக்கிச் சூட்டை நடத்தலாம். நிமிடத்திற்கு அதிகபட்சம் 700 முதல் 900 குண்டுகளை சுட்டுத் தள்ளும் திறன் கொண்டது. மேலும் இதில் இருந்து பாயும் தோட்டாவால் சுமார் 600 மீட்டர் தொலைவில் இருக்கும் இலக்கை கூட காலி செய்ய முடியும். 21ஆம் நூற்றாண்டின் மிகவும் அதிநவீன துப்பாக்கிகளில் ஒன்றாக கருதப்படும் இது காஷ்மீருக்குள், அதுவும் தீவிரவாதிகள் கைகளுக்கு போய் இருப்பது ஆபத்தான போக்கை காட்டுகிறது. இப்போது அனைவருக்கும் இருக்கும் முக்கியமான கேள்வி ஒன்றுதான். அதாவது அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்பட்ட துப்பாக்கிகள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வசம் சென்றது எப்படி? கொஞ்சம் யோசித்து பார்த்தால் இதற்கான விடை நமக்கு தெரியும். ஆப்கான் தான் இதற்கு காரணம். ஆப்கானிஸ்தானால் தான் இந்த ஆயுதங்கள் தீவிரவாதிகள் வசம் சென்றுள்ளது. உளவுத்துறை அமைப்புகளுக்கே கூட இதே கருத்துக்களை தான் கூறுகின்றன. அதாவது ஆப்கானிஸ்தானில் பல காலமாக அமெரிக்க படைகள் இருந்தது. ஆனால் கடந்த 2021 திடீரென ஆப்கானிலிருந்து அமெரிக்க படைகள் வெளியேறின. இதனால் அப்போதிருந்த அரசு கவிழ்ந்தது. சில வாரங்களில் ஒட்டுமொத்த ஆப்கானிஸ்தானையும் தாலிபான்கள் தங்கள் வசம் கொண்டு வந்தனர். அப்போது அவர்கள் மிகப்பெரிய ஆயுத கிடங்கையும் கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. அதில் அமெரிக்க நிதியுதவியுடன் வாங்கப்பட்ட M4 மற்றும் M16 உள்ளிட்ட பல லட்சம் துப்பாக்கிகள் உட்பட அதிநவீன இராணுவ உபகரணங்கள் இருந்துள்ளன. தாலிபான் வேகமாக முன்னேறி வந்ததால் இந்த ஆயுதங்களை கைவிட்டுவிட்டு ஆப்கானிஸ்தான் வீரர்கள் ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது.
சுமார் 2.50 லட்சத்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கிகள், சுமார் 18,000 நைட் விஷன் கிளாஸ்கள் உட்பட $7 பில்லியன் மதிப்புள்ள உபகரணங்கள் ஆப்கானிஸ்தானில் இருந்ததாக ஆப்கானிஸ்தான் மறுசீரமைப்புக்கான சிறப்பு இன்ஸ்பெக்டர் ஜெனரல் தெரிவித்திருந்தார். இந்த ஆயுதங்களில் ஒரு பகுதியை தாலிபான்கள் தங்கள் வசம் வைத்துக் கொண்டனர். அதே நேரம் கணிசமான பகுதியை அவர்கள் விற்றுவிட்டதாகவே ஐநா ரிப்போர்ட் கூறுகிறது. ISI ஆதரவுடன் இயங்கும் லஷ்கர் இ தைபா போன்ற பயங்கரவாத குழுக்களுக்கு இந்த ஆயுதங்கள் விற்கப்பட்டிருக்கலாம். இதன் மூலமே அமெரிக்க ஆயுதங்கள் பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் கைகளுக்கு சென்றுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத சம்பவங்களில் M4 துப்பாக்கிகளை பயன்படுத்துவது இது முதல் முறை இல்லை. கடந்த 2017, 2018 ஆண்டுகளிலும் M4 துப்பாக்கிகளை தீவிரவாதிகளிடம் கைப்பற்றிய போதிலும் 2022க்கு பிறகே இந்த சம்பவம் அதிகரித்துள்ளன. 2022 ஜெய்ஷ் கமாண்டர் கைசர் கோகாவுடன் நடந்த துப்பாக்கி சண்டைக்கு பிறகு அங்கு M4 கண்டுபிடிக்கப்பட்டது. 2023 பூஞ்ச் தாக்குதலுக்கு பிறகு 4 பாதுகாப்பு வீரர்கள் கொல்லப்பட்ட நிலையில் தீவிரவாத அமைப்பு தனது சமூக வலைதளத்தில் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட M4 துப்பாக்கி என்று அந்த படங்களை வெளியிட்டது. 2024 ஆண்டில் இதுவரை ஜூன் 9 ரியாசி தாக்குதலில் M4 பயன்படுத்தப்பட்டது. அதில் 9 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். ஜூன் 26 சிறு துப்பாக்கிச் சூடு நடந்தது. அதன் பிறகு தோடா பகுதியில் M4 மீட்கப்பட்டது. ஜூலை 8 கதுவாவில் மீண்டும் தீவிரவாதி பயன்படுத்திய M4 துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல்களில் மீண்டும் மீண்டும் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்துவது தேசிய பாதுகாப்பை அச்சுறுத்துவதாக இருக்கிறது. இந்த பகுதியில் ஆயுதங்கள் இதுபோல ஈஸியாக கிடைக்கும் வரை எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தொடரவே செய்யும் என வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். மேலும் M4 போன்ற உயர்தர ராணுவ கருவிகள் பயங்கரவாதிகள் வசம் செல்வது அங்கு நிலைமையை மேலும் மோசமாகவே மாற்றும். அதே நேரம் இது தொடர்பாக தாலிபான் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அதாவது அமெரிக்க ஆயுதங்களை என்ன செய்தார்கள் என்பது குறித்து அவர்கள் இதுவரை எதுவும் சொல்லவில்லை. இருப்பினும் ஐநா அமைப்பு அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது போல பயங்கரவாதிகளுக்கு விற்பனை செய்திருக்கவே வாய்ப்புகள் அதிகம். மறுபுறம் பஹல்காம் தாக்குதலுக்கு பல்வேறு உலக நாடுகளும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளன. இந்த விவகாரத்தில் விசா ரத்து, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்துவது என பாகிஸ்தான் மீது இந்தியா கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. விரைவில் இதற்கு தக்க பதிலடியும் கொடுக்கும் என்றே தெரிகிறது.